நானே சத்தியம், நானே பரிபூரணம். முதலும் நானாவேன், முடிவும் நானாவேன். அக்ஷரங்களில் ஆகாரம், வேதங்களில் சாமவேதம், தேவரில் இந்திரன் நான், புரோகிதரில் பிரகஸ்பதி நான், யட்சரில் குபேரன், ருத்ரனில் சங்கரன், வசுக்களில் அக்னி நான், பர்வதங்களில் மேரு, அதோடு மகரிஷிகளில் பிருகு. துவனியில் ஓங்காரம் நான், யஜ்ஞத்தில் ஜபமும் நான், விருட்சங்களில் பவித்திர அரச மரம். அடையும் அனுபவங்கள் நான், அறிவும் நான், சாந்தம் அதோடு பொறுமை, உக்ரமும் நான், கீர்த்தி அனைத்தும் நான். கந்தர்வரில் சித்திரரதன் நான், தேவரிஷியில் நாரதர் நான், மாமுனிவரில் கபிலர் நான். அசுவங்களில் உச்சைஸ்ரவம், வேழங்களில் ஐராவதம், விலங்குகளில் வீரகேசரி, பக்ஷிகளில் கருடன், மாந்தருள் வேந்தன், ஆயுதங்களில் வஜ்ரம் நான். பசுக்களில் காமதேனு நான், சர்ப்பங்களில் வாசுகி நான், ஐந்து தலை சேஷனும் யம தர்மனும் நான், பொழியும் வருணன் நான், தடை தகர்க்கும் வாயுவும் நான். இறைவன் ராமர் நான், பவித்திர கங்கை நான், பரந்த சிருஷ்டியின் துவக்கம் தொடர்ச்சி அடக்கமும் நான். பிரம்ம வித்தை மகாகாலன் பிரம்மதேவரும் நான். தவம் தானம் பெரும் புகழ் ஸ்திரம் நான். நியாயம் நீதி தண்டனை மரணம் அத்துடன் தத்துவ ஞானமும் நானே. வாசுதேவன் நான், அர்ஜுனன் நான், வேத வியாசன் நான். நானற்றதென அகிலத்தில் எதுவும் இல்லை. என்னுள் உறையும் பேராற்றலில் ஒரு சிறு ஆற்றல் மட்டுமே தரணியை தாங்கியுள்ளது என்னும் தத்துவத்தினை உணர்வாயாக அர்ஜுனா.